Hello friends, welcome to Lucky Foods. இன்றைக்கி லக்கி ஃபுட்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. அதுக்கு நான் சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் கத்திரிக்காயை 4 கித்தா எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து அடுப்பில் ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம 4 சைடு கீறி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அந்த கத்திரிக்காயோட நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்பப்போ லைட்டாக கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா வதக்கி அது தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நான் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு நறுக்கின தக்காளி, அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா அதையும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு, அப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் கொஞ்சமாக மிளகு, இதையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜாருக்கு மாற்றும் போது இதில் வந்து ஒரு 5-6 சின்ன கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து திரும்ப அதே கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு, அப்புறம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை வந்து நல்லா பொரியணும். கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகா போடலாம், இல்லைன்னா வேணாம். அப்புறமா சின்னதாக ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதக்கி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லையா, வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் தான் உப்பு சேர்த்தோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா கொதித்ததும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எண்ணெயில் வதக்கி வச்ச கத்திரிக்காய், அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டுட்டு நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு இறக்குனா நம்ம சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க. சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வச்சு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு மிஞ்சிக்க ஆள் இருக்காது. Thank you for வாட்சிங். லாஸ்ட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.